வருங்கால பொறியாளர்களுக்கு வணக்கம். நம்ம தமிழர் மரபு பாடத்திட்டத்திலிருந்து ஒவ்வொரு பாடப்பகுதியில் ஒவ்வொரு கேள்விகளை பார்த்துட்ருக்கோம். அப்படி நம்ம என்னது திருக்குறள் மேலாண்மை கருத்துக்களை பற்றி பார்க்கலாம். திருக்குறள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். திருவள்ளுவர் இயற்றின ஒரு ஒரு முக்கியமான ஒரு நூல் தமிழ் இலக்கியம் அப்படின்னு பார்த்துருப்போம். அதில் மேலாண்மை அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டர்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன மேலாண்மை அப்படின்னா மேனேஜ்மெண்ட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதாவது மேனேஜ்மெண்ட்டு அப்படிங்கிறது ஒரு இடத்த எப்படி மேனேஜ் பண்ணுறது, ஒரு டைம் எப்படி மேனேஜ் பண்ணுறது, இது மாதிரி நிறைய இருக்குது. அதில் வந்து மேலாண்மை கருத்துக்கள் திருக்குறளில் எந்த வகையில் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ மேலாண்மை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். மேலாண்மை அப்படிங்கிறது குறிக்கோளை நோக்கி உழைப்பவர். மேனேஜ்மெண்ட் அப்படின்னா இப்போ வந்து ஸ்கூலோ நம்ம இப்போ காலேஜ் படிச்சுட்ருக்கோம். இப்போ காலேஜில் வந்து 9 o'clock உங்களுக்கு வந்து கிளாஸ் டைம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு நாள் லேட்டாக வந்துட்டீங்க. அதுக்கப்புறம் யோசிப்பீங்க, ஐயோ லேட்டாக வந்துட்டோம், இனிமேல் என்னது அது ஒரு 10 நிமிஷம் லேட்டாக வந்தனால அந்த இன்ட்ரோ கிளாஸில் என்னென்ன நடத்துனாங்கன்னு நமக்கு தெரியாமல் போச்சு. அதனால் அடுத்த கிளாஸ் வரும்போது அந்த 10 நிமிஷத்தை நம்ம ஈக்குவல் பண்ணுறதுக்காக நம்ம என்னென்ன சீக்கிரமாக புறப்படணும் அப்படின்னு நினைப்பீங்க. இது பேர் டைம் மேனேஜ்மெண்ட். சரியா? அப்போது ஒரு குறிக்கோளை நோக்கி ஓட ஆரம்பிப்பீங்க, அதுதான் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறாங்க. அப்போ குறிக்கோளை நோக்கி உழைப்பவர் தான் மேலாண்மையானவர், மேலாண்மை உடையவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான பணிகள் இருக்குது. இப்போ ஒரு மேனேஜ்மெண்ட் அப்படின்னா அதுக்கு ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்குது. இந்த ரூல்ஸ் படி போயிட்டிங்கனாலே நீங்கள் வந்து அந்த மேனேஜ்மெண்ட்குள்ளே போயிடுவீங்க. ஃபஸ்ட்டு திட்டமிடுதல், பிளானிங்னு சொல்லிப்பாங்க. அடுத்து கட்டமைத்தல், அடுத்து வந்து பணியமர்த்தல், நெறிப்படுத்தல், கட்டுப்படுத்துதல், இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஒவ்வொன்றா பார்க்கலாம். சரியா? ஃபஸ்ட்டு வந்து திட்டமிடுதல். திட்டமிடுதல்னால் பிளான் பண்ணணும். வடிவேல் சொல்கிற மாதிரி எல்லாமே பிளான் பண்ணி பண்ணணும். அந்த மாதிரி தான் இங்கேயும் பிளான் பண்ணி தான் எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அடுத்தடுத்து என்ன இருக்கும் அப்படின்னு ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும். அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்போது என்னது நம்ம அந்த இதுக்குள்ளே போகும், அந்த மாதிரி இருக்கும். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு அப்படின்னு முதல் திருக்குறள் சொல்லியிருக்காங்க. கருமம் அப்படிங்கிறது ஒரு செயல். சரியா? கருமம் அப்படிங்கிறது ஒரு செயல், ஏதோ ஒரு செயல். எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் வந்து இப்போ பிஇ படிக்க வந்துட்டீங்க. சரியா? பிஇயில் வந்து எந்த குரூப்பாக எடுத்திருக்கீங்க, ஆனால் இப்போ வந்து இறங்கிட்டீங்க. நான் வந்து பிஇ படிக்கணும் அப்படின்னு ஆசையில் வந்து இறங்கிட்டீங்க. இப்போ இந்த பிஇன்னு படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. engineering கை பொறுத்த வரைக்கும் நிறைய குரூப்ஸ் இருக்குது. இப்போ இதுக்காக நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்க அதெல்லாம் தாண்டி கொஞ்ச நாளில் வந்து எக்ஸாம் வரப்போகும். சில கருத்து வேறுபாடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே வந்திருக்கலாம், இல்லை ஒரு ஆசிரியருக்கு இடையில வந்திருக்கலாம். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க அப்படின்னா, ஐயோ இந்த காலேஜ் எதுக்கு எடுத்தோம், இங்கே எதுக்கு ஜாயின் பண்ணோம் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு விதத்தில் தோணும். அதெல்லாம் தாண்டி எண்ணிட்டீங்க, ஒரு செயலை எண்ணி இன்ஜினியர் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்களோ, உங்கள் பேரண்ட்ஸ் நினச்சாங்களோ, அந்த இதுக்குள்ளே வந்துட்டீங்க. இப்போ வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. இழுக்கு அப்படின்னு இருக்குல்ல, அப்படின்னா என்ன அப்படின்னா அந்த இழுக்கு அப்படின்னா குற்றம்னு அர்த்தம்.
சரியா? என்ன குற்றம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முதல்ல என்ன சொல்லிட்டோம், இந்த மாதிரி ஒரு எண்ணி துணிஞ்சிட்டோம், பிஇ ஜாயின் பண்ணிட்டோம். ஜாயின் பண்ணி நல்லா போய்கிட்டே இருக்கும்போது ஒரு சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இடர்பாடுகள் இருக்கத்தான் செய்யும். அதை தாண்டி போனால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு சின்ன சின்ன இதுக்காக போய் இல்லை நமக்கு சரி வராது அப்படின்னு பின்னாடி பேக் அடிக்கக்கூடாது. அதான் வந்து இழுக்கு. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. அப்படி நீங்கள் அது உள்ளே போனப்புறம் ஐயோ வேணாம், நம்ம ஆர்ட்ஸ் போயிருக்கலாம், அங்கே போயிருக்கலாம், இங்கே போயிருக்கலாம், வேஸ்ட். நான் சொல்கிறது வேஸ்ட். நீங்கள் எந்த இடத்துல இப்போ போயிருக்கீங்களோ அந்த இடத்துல உங்கள் திறமையை காமிங்க. சரியா? அப்போ அதுதான் வந்து திட்டமிடுதல், பிளானிங்கில் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது ஒன்று சொல்லியிருக்காங்க, தெரிந்த இனத்தோடு தேர்ந்து எண்ணி செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல். அதாவது நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச கேம் எல்லாருக்கும் இப்போ ஒன்று இருக்குது, இலவச நெருப்புன்னு ஃப்ரீ ஃபயர் இருக்குல்ல. இந்த ஃப்ரீ ஃபயரை பொறுத்த வரைக்கும் மச்சான் அவன் வந்து என்னையோட சூப்பராக விளாட்றான், ப்ரோ பிளேயராக இருக்கான் அப்படின்னு வந்து நிறைய பேரை வந்து ஒரு யூடியூப் சேனல்லாம் இருக்குது. அந்த சேனல்லாம் பார்த்துட்டு இவன் வேறு லெவலில் விளாட்றான் அந்த மாதிரி யோசிப்பீங்க. அப்போ வந்து இந்த மாதிரி நம்மளும் போகணும். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு கேமை பற்றி சொல்லிகிட்டு இருக்கேன். இதே அந்த கேமில் தான் வந்து இவன் பெரிய ஆளாக இருக்கான், இவனை மாதிரி நமக்கும் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுக்கு ஏற்றாப்புல பிளான் பண்ணணும். எப்படின்னா தெரிந்த இனத்தோடு, தெரிந்த இனம்ங்கிறது உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு சர்க்கிள் இருப்பாங்க, அவங்கள கூப்பிட்டு குரூப்பாக கேம் விளாடுவீங்க. அப்புறம் விளாடும்போது தேர்ந்து எண்ணி இவன் வந்து ஃபஸ்ட்டு போட்டோம், ரெண்டாவது நம்ம போகணும், இந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணுவீங்களே. அப்போ தெரிந்த இனத்தோடு தேர்ந்து எண்ணி ஒவ்வொருத்தனையும் செலக்ட் பண்ணி செய்வாருக்கு அரும்பொருள் யாதொன்றுமில். செய்ய முடியாத இடம், செய்ய முடியாத வேலை, ப்ரோ பிளேயர் நம்மளால் ஆக முடியாது அப்படிலாம் கிடையாது. எதுவாக இருந்தது ப்ரோ பிளேயர் வந்து நான் வந்து கேமுக்கு சொல்லியிருக்கேன், இது எல்லா இதுக்கும் எக்ஸாம்பிள் தான். அப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு முக்கியமான உங்களுக்கு அதில் அந்த நாலேஜில் உள்ளவங்களோட சேர்ந்துட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களோட சேர்த்துக்கிட்டு நீங்கள் ஒரு செயலை செஞ்சீங்கன்னா உங்களால் செய்ய முடியாதுன்னு ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்னு திட்டமிடுதலுக்கான ரெண்டாவது குறள் சொல்லியிருக்காங்க. அடுத்து கட்டமைத்தல். கட்டமைத்தல் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ரூல்ஸுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரூல்ஸ், விதிகள். செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும். செய்யத்தக்க அல்ல அப்படிங்கிறது செய்யக்கூடாத, செய்யத்தக்க அல்ல அப்படின்னா செய்யக்கூடாத செயல். அது செஞ்சிட்டிங்கன்னா அது கேடு. அம்மா என்ன சொல்லுவாங்க, ஃபோன் யூஸை கம்மி பண்ணிக்கோ கம்மி பண்ணிக்கோன்னு சொல்லுவாங்க. அப்படி செய்யலை அப்படின்னா என்ன ஆகும், கண்ணு வலிக்கும், தூக்கம் வராது. அப்போது செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும். செய்யத்தக்காது அதாவது செய்யத்தக்காது அப்படின்னு ஒன்று இருக்கும், செய்யத்தகாதுன்னு இருக்கும். அந்த செய்யத்தகாது செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கேடு விளையும். அதே மாதிரி செய்யத்தக்க செய்யாமை கெடும். இதை வந்து இப்படி பிரித்து படிக்கணும்.
ஃபஸ்ட்டு இது ஃபுல்லாக முடிச்சுட்டு அடுத்து இதுலேருந்து வரணும். செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும் அப்படின்னா, செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும் அப்படின்னா ரூமை விட்டு வெளில போனோடனே ரூமில் உள்ள ஃபேன் ஆஃப் பண்ணு, லைட் ஆஃப் பண்ணுன்னு அம்மா சொல்லுவாங்க. அப்படி செய்யத்தக்கது அதுதான், நம்ம செய்யத்தக்கணும், அதாவது கரெக்டாக அது பண்ணிட்டு போகணும். நம்ம பண்ணலை அப்படின்னா என்ன ஆகும்? கரண்ட்டு பில்லு கூடும். அப்போ அம்மா என்ன சொல்லுவாங்க? இன்னும் கொஞ்சம் திட்டத்தான் செய்வாங்க. சரியா? அடுத்து பணியமர்த்தல். பணியமர்த்தல்ங்கிறது ஒரு பிளான் பண்ணி இது இவங்ககிட்ட கொடுத்தா கரெக்டாக தேர்ந்தெண்ணின்னு போன திருக்குறளில் பார்த்தோம்ல, அதே மாதிரி தான். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு செயல் இருக்குது, அதாவது எடுத்துக்காட்டு ஒரு சோஃபா ஒரு பையன் விற்கிறான்ல, அந்த பையனை பார்த்துக்கோங்க. அவன் வந்து பிளான் பண்ணுறான். அவங்க அப்பா வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இவன் சின்ன பையன் நினச்சிருந்தான்னா அந்த சோஃபா பையன்கிட்ட போய் இந்த வேலையை கொடுத்துருக்க மாட்டார். அவன் இவ்வளோ பெரிய இன்ஸ்டாவில் செலிப்ரிட்டி ஆகியிருக்க மாட்டான். இப்போ நிறைய படத்தில் பட வாய்ப்புலாம் அவனுக்கு கிடைக்கிது. அப்போ அவங்க அப்பா என்ன நினச்சிருக்காருன்னா, இவனுக்கு பேச்சு திறமை இருக்குது, நம்மள்கிட்ட இல்லாத பேச்சு திறமை இவன்கிட்ட இருக்குது. அதே மாதிரி அவங்க அப்பாவை விட இவன் நல்லா ஸ்மார்ட்டாக என்னது ஃபோனில் யூஸ் பண்ணுறான். அதனால தான் அவங்க அப்பா வந்து இதனால் இவன் முடிக்கும், நம்மளோட சோஃபா கம்பெனியை இவன் பிராண்டாக மாற்றுவான்னு தெரிஞ்சு தான் என்னது இவன் கையில் ஒப்படைச்சிருக்காரு. அதனால இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படிங்கிறதுனால அவன் கையில் விட்டுட்டார். அதனால தான் அவங்க கடை இப்போ என்னது நம்ம தெரிகிற மாதிரி என்னது அவன் அந்த சோஃபா தம்பி அப்படிங்கிற ஒரு பையனை பற்றி நமக்கு தெரியுது. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் யார்? ஒருத்தவங்களை முழுசாக நம்பி அவங்கக்கிட்ட ஒப்படைச்சது, அதான் பணியமர்த்தல். அடுத்து இயக்குதல். இயக்குதலுங்கிறது நம்ம டைரக்ஷன் பண்ணி கொண்டு போகிறது தான். செய்வானை நாடி. இப்போ ஒரு ரேஷன் கடைக்கு போகணும், சரியா? அம்மா என்ன சொல்லுவாங்க? இங்கே பாரு, ரேஷன் கடைக்கு இன்றைக்கி போகணும், இன்றைக்கி என்ன பண்ணுவாங்க, அரிசி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ செய்வானை நாடி, அந்த செய்வான் யார்? நீ தான். வினை நாடி. வினை நாடினா என்னது? வினைங்கிறது ஒரு செயல். ஒரு செயலை என்ன செயல் சொல்லியிருக்காங்க? ரேஷன் கடைக்கு போகணும், சரியா? செய்வானை நாடிட்டாங்க, இப்போ வினையும் நாடிட்டாங்க. காலத்தோடு எய்த உணர்ந்த செயல். 10 மணிக்கு போனாதான் கூட்டம் என்னது அதிகமாக இருக்கும், நீ என்ன பண்ணு ஒரு 11:30க்கு போப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ காலத்தோடு செஞ்சிட்டிங்கன்னா அதுதான் செயல். ஒரு செயலுங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒருத்தர் இருப்பார், அவரோட செயல்னு ஒன்று இருக்கும், அந்த காலம்னு இருக்கும். இது மூணும் சேர்ந்தாதான் ஒரு முழுமையான செயலுங்கிறதும். ஒரு நம்ம பேசிட்டு போகிறது ஒரு செயலாக இருக்காது, அது நிகழ்ந்தணும் கரெக்டான வேகத்தில், கரெக்டான இதில் சூழலில் நிகழ்ந்து முடிஞ்சாதான் அது செயல் அப்படிங்கிறது. இது இயக்குதல். அப்போ அந்த டைரக்ஷன் பண்ணது யார்? அம்மா அப்படின்னு வச்சுக்கோங்க. இயக்குதல். கட்டுப்படுத்துதல் அப்படிங்கிறது எல்லோருக்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தான் தொழில். அதாவது ஒன்று சொல்லுவாங்க, அதாவது எவ்வளோ பாடுபட்டாலும் வந்து ஒரு வயலில் வந்து பயிரிட்டுட்டோம், பயிரிட்டுட்டு அப்படியே போயிட்டோன்னா அது விளைஞ்சி வீட்டுக்கு வந்து உட்காந்துருமா? இல்லை, பாடுபட்டால் தான் வீட்டுக்கு வரும். அதே மாதிரி தான் ஒரு அரசன், ஒரு வேந்தன் அப்படிங்கிறது ஒரு அரசன். இந்த வேந்தனோட தொழில்னா இந்த நாட்டில் எல்லோருக்கும் எல்லா நிகழ்வை அங்கே என்னென்ன நடக்குன்னு தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதில் வல்லறிதல் அப்படிங்கிறது துப்பறிஞ்சு வைக்கணும். இந்த வல்லறிதல் அப்படிங்கிறது என்ன குறிக்குது அப்படின்னா துப்பறிதலை குறிக்குது. அப்போது இந்த தெருவில் இது நடந்துருச்சு, இந்த ஊரில் வந்து ஒரு துஷ்டி விழுந்துருச்சு, அதாவது இறந்து போயிட்டாங்க, இந்த ஊரில் ஒருத்தங்க இப்போ புதுசாக ஒருத்தருக்கு ஒரு குழந்த பிறந்திருக்கு, இந்த மாதிரி எல்லாம் அந்த வேந்தன் யோசிச்சு வச்சுக்கணும். அதான் கட்டுப்படுத்துதல். அதாவது ஒரு பிளான் பண்ணுறது அதெல்லாம் தாண்டி அங்கே எங்கே என்னென்ன நடக்குன்னு தெரியணும். அது எப்படி பண்ணுவோம்? வல்லறிதல்ங்கிறது ஒற்றறிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு பிஸ்னஸே பண்ணுறீங்கன்னாலும் உங்கள் கடைக்கு புதுசாக ஒரு எம்ப்ளாயி வச்சுருக்கீங்கன்னா ஒரு புதுசாக வச்சுருக்க எம்ப்ளாயி எப்படி இருக்கான் அப்படிங்கிறத பழைய ஏற்கனவே ஒரு முக்கியமான ஆள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து கட்டுப்படுத்தல். நான் வந்து விளக்கம் வந்து உங்களுக்கு ஏற்றாப்புல நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் நான் சொல்கிற பொருள் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஏற்றாப்புல எழுதுன மாதிரி ஓகே தான். இல்லைன்னா நான் சொல்கிறது கூட எழுதலாம். அதாவது இதுக்கு அந்த திருக்குறள் மேலாண்மை கருத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விளக்கம் எழுதும் போது இதே கூட எழுதலாம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு பொருள் புரிகிற மாதிரி இருக்கணும். படிக்கிற அவங்களுக்கும் புரியணும், அதாவது எழுதுகிறவங்களுக்கும் புரியணும். அந்த மாதிரி பொருள் எழுதுங்க. ஓகே, கண்டிப்பாக குறள் இருக்கணும், குறளுக்கு கீழே பொருள் இருக்கணும்னு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இந்த அதுக்கு கீழே என்னது விளக்கம் எழுதிருங்க. அடுத்து மேலாளரின் நற்பண்புகள். ஒரு மேனேஜ்மெண்ட், அதாவது மேனேஜர்னு ஒருத்தர் இருப்பார், அவருக்குன்னு ஒரு க்ரைட்டீரியாஸ் இருக்கும். நற்பண்புகள், தலைமை பண்பு, அதை பற்றி பார்க்கலாம். அந்த தலைமை பண்புக்கு ஒரு திருக்குறள், அஞ்சாமை ஈகை அறிவு ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு. ஒரு அரசன் எப்படி இருக்கணும்? பயப்படக்கூடாது. ஈகைனா எல்லாம் ஒருத்தங்க கஷ்டப்பட்டு வந்தாங்கன்னா அந்த நேரத்தில் காசு கொடுக்கணும், இல்லை சாப்பாடாவது போடணும். அடுத்து அறிவு ஊக்கம். ஊக்கம்ங்கிறது எல்லாத்தையும் அறிவோடு இருக்கணும். ஊக்கம்ங்கிறது ஒரு பிஸ்னஸில் லாஸ் ஆயிடுச்சு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு இருக்கக்கூடாது. எங்கே முடிஞ்சிச்சோ அங்கேயே தொடங்கணும். எங்கே கீழே விழுந்தோமோ அங்கேயே தட்டி விட்டுட்டு எந்திக்கணும். அதுதான் ஒரு வேந்தன் அப்படிங்கிறாங்க. இதுதான் தலைமை பண்பு. தொடர்பு. பல்லார் பகை கொளரின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். நீங்கள் 10 பேர், நல்ல 10 பேருன்னு இல்லை, நிறைய பேர், ஒரு பக்கத்து வீட்டுக்காரன்னு வச்சுக்கோங்க, பக்கத்து வீட்டு இல்லை பக்கத்து ஊருக்காரன், நிறைய பேர் இருக்காங்க. அவன்கிட்ட போய் வம்பிழுத்து நீங்கள் சண்டை போடுறதுக்கு ஈக்குவல். நீங்கள் ஒரு ஆள், மற்றவன் எல்லாரும் சேர்ந்து நிற்கான், அதுக்கு ஈக்குவல் எப்படி அப்படின்னா, நீ ஒருத்தன் நல்லவனை வந்து கழட்டி விட்டுட்டு போகிறது. இவன் ரொம்ப நல்லவனாக இருக்கான், இவனோட சேரக்கூடாது அப்படின்னு அவனை நீ கழட்டி விட்ட அப்படின்னா அது பல பேரை நீ தேடி போய் சண்டை இழுத்ததுக்கு சமம். ஒரு நல்லவனை உன்னைய விட்டுட்டு என்னது நீ போகிறது அப்படிங்கிறார். இது தொடர்பு. அடுத்து நிதி மேலாண்மை.
நிதி மேலாண்மை அப்படிங்கிறது இயற்றல் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இயற்றல் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் டீ ஷாப் ஒன்று யோசிச்சிருக்கேன். அப்போ வந்து நான் ஒரு டீ ஷாப் வைக்க போகிறேன்னா நான் ஃபஸ்ட்டு ஒரு பிளான் போடுவேன். இந்த ஊரில் இந்த ஏரியாவில் ஒரு மெயின் ரோட்டில் இருக்கணும். ஏன்னா இப்போ வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சீசன் ஆகலாம் டீ குடிக்கிறதுக்கான டீ லவர்ஸ் வந்து எப்போவுமே இருக்காங்க. அப்போ நான் வந்து டீ ஷாப் வைக்கிறேன். அப்போ இயற்றல் நான் வந்து இந்த ரூட்டில் வைக்கலான் இருக்கேன், ஒரு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து ஈட்டல். ஈட்டல்ங்கிறது நான் அப்புறம் அதில் நிறைய எனது காசு ஈட்டுவேன், அதான் ஈட்டல், ஏர்னிங் நிறைய வரும். அதுக்கப்புறம் அது காத்தல். அதுக்கப்புறம் அந்த மணியை நான் என்ன பண்ணுவேன்னா, நான் இன்வெஸ்ட் பண்ணனால அது நான் என்னதுக்கு தானே ப்ராஃபிட் வரும். அப்போ அந்த இன்கம்மை நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா கொஞ்சம் சேவ் பண்ணி வைப்பேன். சரி, அதான் காத்தல். கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுட்டு காத்த வகுத்தலும். அதுக்கப்புறம் என்கிட்டையும் கீழே நிறைய எம்ப்ளாயி வேலை பார்த்துருப்பாங்க. அப்போ அவங்க வேலைக்கு ஏற்றாப்புல நான் என்ன பண்ணியிருப்பேன், டீ மாஸ்டர் கொஞ்சம், சப்ளையருக்கு கொஞ்சம், அடுத்து ஸ்வீப்பர் இருப்பாங்க அவங்களுக்கு கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக எல்லாருக்கும் நான் பிரித்து கொடுப்பேன். அப்போ இதுதான் ஒரு நல்ல அரசு. ஒரு கவர்மெண்ட் அப்படிங்கிறது கவர்மெண்ட் மட்டும் இல்லை, எதுலனாலும் ஒரு கவர்மெண்ட் நடக்கலாம். அப்போது கவர்மெண்ட்டுங்கிறது நிதி மேலாண்மை எப்படி இருக்கணுங்கிறதுக்கு இந்த திருக்குறள். நெருக்கடி மேலாண்மை. நெருக்கடி அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நெருக்கடி வருது, அந்த நெருக்கடியை நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க. இடுக்கண் அப்படிங்கிறதுனா துன்பம்னு அர்த்தம். இந்த இருக்குல்ல, இடுக்கண் அப்படின்னா துன்பம்னு அர்த்தம். அந்த துன்பம் வருங்கால், இடுக்கண் வருங்கால் நகுக. அதே நகுக அப்படின்னா சிரிக்கணுமா. அதனை அடுத்தது ஊறுவது அஃது ஒப்பதியல். அப்படி நீங்கள் சிரிச்சிட்டிங்கன்னா இதெல்லாம் என்ன துன்பம் அப்படின்னு ஆகி போய் அடுத்தடுத்து நீங்கள் ஓடிடுவீங்களாம். இதெல்லாம் என்ன, அடுத்தடுத்து நான் என்னால் முடியும் அப்படின்னு ஓடுறதுக்கான தருணமாக அது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் துன்பம் வரும்போது சிரிங்க அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இதுதான் வந்து பழைய காலத்தில் பாட்டெல்லாம் உண்டு, இதே வரிகள்லாம் உண்டு, கண்ணதாசனோட பாட்டு உண்டு. அடுத்து வந்து கோப மேலாண்மை. கோபம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ இந்த கோபத்தை எப்படி தற்காத்து கொள்ளணும் அதை பற்றி சொல்லியிருக்காரு. தன்னைத்தான் காக்கின், ஒருத்தன் வந்து தன்னைத்தானே காத்துக்கணும்னு நினச்சிங்கன்னா எதை காக்கணும்னா சினத்தை காக்கணுமா. ஒருத்தன் வந்து தன்னைத்தானே காத்துக்கணும்னா எதை காக்கணுமா, சினம் காக்கணுமா. அதுக்கப்புறம் திருவள்ளுவர் எல்லாத்துலேயும் ஒரு கேள்வி வச்சுருப்பார். இந்த கேள்வி வச்சுருக்காரு பாருங்க. காவாக்கால், ஒருவேளை காக்கலைன்னா என்ன நடக்கும் அப்படின்னா தன்னையே கொல்லும் சினம். அந்த சினம் என்ன பண்ணிடும், அவனையே கொன்றும். தன்னையே கொல்லும் சினம். அப்படி காவாக்கால்னா காக்கலை, ஒருவேளை நான் கோவப்படுறதை நிறுத்தலை அப்படின்னா எனக்கு என்ன ஆகும் அப்படின்னா என்னையே அந்த அந்த சினம் என்னது, யார்கிட்டையும் நான் கோவப்பட்டிருப்பேன், அவங்க எனக்கு ரொம்ப பிடிச்சவங்களா இருந்தாங்கன்னா என்ன ஆகும், ஐயோ நம்மளை இவங்களை திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வருத்தப்படுவேன். அதுதான். அப்போ அதுக்கப்புறம் யோசிப்பேன், ஐயோ இவங்களை திட்டிருக்க வேணாமே, அப்புறம் அவங்கள்ட்ட சாரி சாரின்னு சொல்லணும். இது மாதிரி நிறைய வேலை வந்து எனது தடைப்படும். அப்போ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், கோவப்படாமல் இருந்திருக்கலாம். இதுதான் கோவ மேலாண்மை.
அடுத்து நுண்ணறிவு. நுண்ணறிவை பொறுத்த வரைக்கும் மதிநுட்பம் நூலோடு உடையாருக்கு அதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு எனிமின்னு இருக்காங்க வச்சுக்கோங்களேன், ஒரு பகைவர் இருக்காங்க. அந்த பகைவர் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை எப்படியாவது மாட்டி விடலான்னு பார்ப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து மதினா அறிவு, மதினா என்னது? அறிவு. ஒரு அறிவு நுட்பத்தோட நூலோடு உடையாருக்கு, நீங்கள் நிறைய புக்ஸ்லாம் படித்து நிறைய உங்களுக்கு என்னது எப்படி எப்படி வாழணும்னு தெரியும். அப்படி எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு புக்ஸு அறிவும் இருக்குது, உங்களுக்கு இயற்கையான அறிவும் கொஞ்சம் நிறைய இருக்குது அப்படின்னா அதிநுட்பம், அவங்க வில்லன் வந்து எவ்வளோ பெரிய வேலை செஞ்சாலும் யாவுல முன்னிருப்ப அது எதுவுமே உங்கள் முன்னாடி நிற்காதான். ஏன்னா நீங்கள் உங்களுக்கு தான் என்ன இருக்குது, அறிவு இருக்குது, அப்புறம் புக்ஸு படித்த அந்த அறிவும் இருக்குது, நிறைய படித்த அறிவு இருக்குது. அதனால் அதையெல்லாம் என்னது தூள் தூளாக்கிட்டு நீங்கள் போயிடுவீங்க. அதிநுட்பம் யாவுல முன்னிற்பவை, எதுவுமே முன்னிற்க முடியாது, அதெல்லாம் தாண்டி நீங்கள் போய்கிட்டே இருப்பீங்க. சரியா? இதுதான் வந்து திருக்குறளின் மேலாண்மை கருத்து அப்படின்னு சொல்லி விளக்கியிருக்காங்க. படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். திருக்குறளோட பொருளை பொறுத்த வரைக்கும் புரிஞ்சு படிங்க. அப்புறம் நான் சொன்னது வந்து நான் ரொம்ப எளிமையான திருக்குறளை தான் இவங்களே கொடுத்துருக்காங்க. அதனால் இது நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து இந்த தொடர்பு அப்படிங்கிறது நேரத்தில் வந்து நான் புக்கில் உள்ளதை தாண்டி நான் ஒரு திருக்குறளுக்கு இந்த பல்லார் பகை கொழிலின் பத்தடுத்த தீமைத்தை வந்து நான் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச திருக்குறளை கூட நீங்கள் எழுதலாம். நீங்கள் அந்த கண்டென்ட்டுக்கு ஏற்றாப்புல நீங்கள் க்ரியேட் பண்ணி, மேலாண்மைக்கு ஏற்றாப்புல நீங்கள் க்ரியேட் பண்ணி எழுதிக்கோங்க, அவ்வளோதான். நன்றி.